எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நரேன். நான் இப்போ பேச போகிறது நம்ம தென்னாட்டையே ஆட்டி படைச்ச சோழ தேசத்தை பற்றி தான். சோழ தேசம் நம்ம தென் நம்ம தென்னிந்தியாலேயே மிக பலமான ராஜ்யமாக இருந்தது. அது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்தோனேஷியா, மலேசியா வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. அதுவும் இல்லாமல் இந்தோனேஷியா, மலேசியாவை ஆட்சி செஞ்ச ஒரே பாரத தேசம் நம்ம சோழ தேசம்தான். சோழ தேசம் மிக பலமாக இருந்தது. அவங்க போர் படை யாராலையும் அவங்களால வந்து அவங்கள அவங்கள எதிர்கொள்ளவே முடியல. சோழர்கள் நம்ம நம்ம அவங்க சோழர்களுடைய பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆட்சி செஞ்சாங்க. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பர்மா, வங்கதேசம், இந்தோனேஷியா, மலேசியாங்கிற பல நாடுகளை ஆட்சி செஞ்சாங்க. அவங்க அவங்களுடைய நாட்டை ஆட்சி செஞ்ச விதமே வேறு மாதிரி இருந்தது. அவங்க எல்லாத்தையும் மண்டலம், ஊர், நாடு என வெவ்வேறு பகுதிகளாக பிரிச்சிருந்தாங்க. அவங்க அந்த காலத்திலேயே ஜனநாயகம், டெமோக்ரஸியை கடைப்பிடிச்சிருந்தாங்க. அதுவும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி. கட்டிடம்னு வந்துட்டா சோழர்கள் தான் முதல்ல இடத்துல இருந்தாங்க. அவங்க கட்டின பல கோயில்கள், நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், இது எல்லாத்தையுமே சோழர்கள் தான் கட்டினாங்க. க பெரிய கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன், கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினது அவரோட மகன் ராஜேந்திர சோழன். இந்த கோயில்கள்லாம் ஒரு ரா ஒரு தெய்வத்தோட கோயில் மட்டும் இல்லை, அது ஒரு இன்ஜினியரிங் ஒண்டர். இத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் அறிவியலர்களுக்கெல்லாம் இதை பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தா வணிகம். அதுலேயும் நம்ம சோழர்கள் தான் சிறந்தவங்களாக இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய துணி, ரத்தினம் மற்றும் வெவ்வேறு பொருட்களை ஆசியாவோட பல நாடுகளுக்கு வியாபாரம் பண்ணாங்க. அவங்க வியாபாரம் பண்ணதால் அவங்களுடைய சொத்து பெருசாக வளர்ந்துச்சு. அவங்க அந் அதை விட முக்கியமாக கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச், அவங்க கருத்துக்களை பரப்புனாங்க. நம்மளோட தமிழ் இயல், இசை, நாடகத்தை இந்த ஆசியாவோட வெவ்வேறு பகுதிகளுக்கு பரப்பியிருந்தாங்க. அதனால நம்ம தமிழ்நாடு ஆசியாவில் ஒரு முக்கியமான பகுதியாக இருந்துச்சு. இந்தோனேஷியா, மலேசியாவில் தமிழர்கள் இருக்கிறதுக்கும் இவங்க தான் காரணம். நம்ம தமிழ் பண்டிகைகளையும் அங்கெல்லாம் பரப்புனாங்க. இன் மலேசியாவில் இருக்கிற முருகன் பத்து கோயிலில் தைப்பூசத்தை ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. நம்ம இந்துக்கள் மட்டும் இல்லாமல் முஸ்லீம்கள், புத்திஸ்டுகள் அவங்க எல்லாரும் வந்து கொண்டாடுவாங்க. நம் த நம்மளுடைய நம்மளுடைய இயல், இசை, நாடகத்தெல்லாம் சோழர் காலத்தில் ரொம்ப பெருசாக வளர்ந்துச்சு. ஔவையார், கம்பர் மாதிரி இருக்கிற புலவர்கள்லாம் அவங்க காலத்தில் ரொம்ப மரியாதைக்குரியவங்களாக இருந்தாங்க. காலம் கடந்து போக போக சோழர் ஆட்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. ஆனாலும் அவங்க விட்டுட்டு போனது நம்மக்கிட்ட இன்னும் நிறைய இருக்குது. நம்மளுடைய கோயில்களில், நம்மளுடைய கலாச்சாரத்தில், நம்ம தமிழ் மொழியில்.
நிறைவாக சொல்லணும்னா சோழர்கள் ஒரு நல்ல உதாரணம், எப்படி ஒரு கண் எப்படி ஒரு தேசத்தை ஆட்சி செய்யணும், எப்படி கலைகள் நிலைநாட்டணுங்கிறதுக்கு. கடைசியாக சோழர்கள் வெறும் வெறும் ஒரு சாதாரண ராஜ்யம் மட்டும் கிடையாது, அவங்க தான் நம்ம tamil மண்ணோட அடையாளம். நம்மளுடைய தமிழ்நாடு இன்றைக்கி இவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சதுக்கு அடித்தளம் போட்டவங்களே சோழர்கள் தான். வாழ்க சோழர் பெருமை, வாழ்க tamil. நன்றி, வணக்கம்.